கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் கடந்த 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை போலியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய மாணவர் படையின் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த மாணவிகள் அனைவரும் பள்ளியில் உள்ள கலையரங்கில் தங்கியுள்ளனர். இத்தகைய சூழலில் கடந்த 9ஆம் தேதி கலையரங்கில் வழக்கம் போல் 12 வயது சிறுமி ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அன்றைய தினம் அதிகாலை 3 மணி அளவில் அங்கு வந்த தேசிய மாணவர் படையின் பயிற்றுனர் என்று கூறிய காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த சிவராமன் சிறுமியை அங்கிருந்து அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பலரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய நபராக கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் எலி பேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதே சமயம் சிவராமனின் தந்தையும் சாலையில் மதுபோதையில் இருந்தபொழுது இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி கீழே விழுந்து காயமடைந்து உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளிக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் தற்கொலை செய்து கொண்டது குறித்து அவர் பேசினார். இதன் பின்னணியில் வேறு யாரோ இருக்கிறார்கள் என்ற சந்தேகமும் எனக்கு இல்லை. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதால் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சி இருந்ததால் தான் தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என்று கூறியிருக்கிறார். இது தற்பொழுது மிகப்பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக கட்சி தொண்டர்களிடம் அந்த கடிதத்தை கொடுத்து விசாரிக்க சொன்னதாகவும் அவர் எழுதிய கடிதம் ஏற்கனவே நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று எழுதியதாகவும் சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.